ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம sppsilksலேருந்து என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டிங் சீசன் தொடங்கியாச்சு. பட்டில் வந்து நிறைய வெரைட்டிஸ் 1000த்துலேருந்து 5000 வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் விதவிதமாக கொண்டு வந்திருக்காங்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 3000க்குள்ளேயே இருக்குன்னு வைங்களேன். 1300, 1000 உங்களுக்கு அந்த ரேஞ்ச்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாங்க. பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இப்போ புது வரவில் வந்திருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். 2367 ரூபாய் ரேஞ்சில் நல்ல ஒரு ராமர் க்ரீனில் பார்த்திங்கன்னா மெரூன் கலர் பார்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது பாருங்கள், க்ரீன் வித் க்ரீன் பார்டர் செம்மையாக இருக்குது, மயிலோடு வந்துருக்குது. இதில் மாதிரி நிறைய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் நிறையவே பார்க்க முடியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். இப்போ நம்மளே வந்து ஒரு கையில் எடுத்துகிட்டு இருந்தோம். உடனே அங்கே இருக்கிற நான் வந்து இருங்க நான் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்து ஒவ்வொன்றா வந்து எனக்கு காமிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு கையிலே காமிக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஷாப்பில் எல்லாம் லன்ச் டைம், எல்லாம் லஞ்சுக்கு போயிருந்தாங்க. சில பேர் கஸ்டமர் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அவங்கள நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே எடுத்தேன். அப்புறம் அந்த அண்ணா வந்தோடனே நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. ரொம்பவே ரொம்ப ஹாப்பிங்க. நம்ம ஷாப்பில் இந்த மாதிரி தான் கஸ்டமர் சர்வீஸும் ரொம்பவே நல்லா நீங்கள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற அளவுக்கு சர்வீஸ் வந்து கொடுப்பாங்க. அது இன்னுமே வந்து ஸ்பெஷல் தான். நிறைய காம்பினேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து காஃபி தூள் colour, green colour, Ramar green, red அப்படி சொல்லிட்டு நல்ல சூப்பர் சூப்பரான கலர்ஸ் எல்லாமே வந்து நிறையா சாரீஸ் வந்துருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன். நீங்கள் கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா யோசிக்காதீங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், வீடியோ கால் பண்ணலாம். நீங்கள் உங்கள் புக்கிங்கை வந்து எந்த இடத்துல இருந்தாலும் உலகத்தில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதுதான் நம்ம sppsilksோட இன்னும் ஒரு ஸ்பெஷல், சரிங்களா? நிறைய ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் எங்களால் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம sppsilks நம்மளுடைய ஃபாலோவர்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக பார்த்திங்கன்னா இதெல்லாமே சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்கங்க. ரொம்ப அருமையான சாரீஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ராமர் க்ரீனில் நல்ல ஒரு பர்பிள் கலர், டார்க் அந்த ஒயின் கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பாடி போர்ஷனில் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ராமர் க்ரீன் பார்டருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதில் வந்து இந்த ஜரி தான் ரொம்ப ஹைலைட், காப்பர் ஜரி ரொம்ப ஹைலைட்டாக வந்து தெரிஞ்சது. எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ். அது இப்போ நியூ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் நீங்கள் வந்து பார்க்க முடியும். அடுத்தடுத்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நான் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோ மூலமாக ஷேர் பண்ண போகிறேன். இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய இதில் காமிக்காத சூப்பரான சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ரீலில் வந்து அப்லோட் ஆகும். நிறைய ஆஃபர்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும்.
நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் நீங்கள் வேறு ஏதாவது ஆஃபர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் எனக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஃபீல் பண்ணுறீங்க, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத என்னால் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாரி வந்து நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம். இருந்தாலும் அதோட வியூ பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால தான் அந்த வியூ பண்ணி காமிச்சிருப்பா அப்படின்னு உன்னை காமிக்கிறாங்க. உண்மையாகவேங்க கலெக்ஷன்ஸ்லாம் உண்மையாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேறு இடத்துல போய் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 4000 5000 இல்லாமல் வாங்க முடியாது. நம்ம ஷாப்பில் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே கொடுக்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட ஓன் சொந்த தறியிலேருந்து வரக்கூடிய புடவைகள் அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்மியான அந்த மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. உண்மையாகவே பட்டு சாரீ வாங்கணும் அப்படின்னா நம்ம ஷாப்பை தேடி வாங்க. அதுதான் வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்லேயும் வாங்கலாம். குவாலிட்டியான தரமான ஒரு புடவையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க 1000 ரூபாயில் தொடங்கி 1 லட்சம் 2 லட்ச ரூபாய் வரைக்கும் புடவைகளை வந்து எதிர்பார்க்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே ஃபுல்லாகவே பட்டுக்குன்னே தனித்தலங்க. இங்கே வந்து ஒரு 1000த்துலேருந்து ஒரு 5000 ரூபாய் வரைக்கும் இங்கே வந்து கீழே வந்து பட்டு சாரீஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய நியூ லான்ச்சிங் கலெக்ஷன்ஸ் நிறையாவே வந்திருக்குது. சரிங்களா? நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக போயிட்டு நீங்கள் கேட்டு வாங்கினாலும் சரி, இல்லை இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸில் பிடிச்ச கலெக்ஷன்ஸை சூஸ் பண்ணாலும் சரி, இதெல்லாம் பாருங்களேன். இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். 3300 அந்த ரேஞ்சில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸோடையே வந்துடும். இல்லை எனக்கு இதுலேயே எனக்கு ஆரி போட்ட மாதிரியான ப்ளவுஸஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி புடவைகள் காமிங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து காமிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆரி நானே போட்டுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு அதிலேயே டிசைனர் ப்ளவுஸாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணும்னு கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான கலெக்ஷன்ஸை கொடுக்குறக்கு நம்ம ஷாப் வந்து ரெடியாக இருக்குது. சரிங்களா? எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. ரெட்டு பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த ரெட்டில் வந்து அந்த மயில் அந்த லோகோ தான் ரொம்ப ஸ்பெஷலு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. 3337 ரூபாய் ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. பட்டுக்குனே ஒரு உரிய கலர் அப்படின்னு சொல்லணும்னா அந்த ரெட்டை வந்து சொல்லலாம். நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் வந்துருக்குது. புது வரவுலாம் நிறையா நீங்கள் பார்க்க முடியும். ஒன் பை ஒன்னாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நானுமே நினச்சேன் ஒரு என்ன சொல்கிறது சின்ன மியூசிக் போடலாம் அப்படின்னு. ஆனால் வந்து நான் டீட்டெயில் கொடுத்தே ஆகணும் இல்லையா? அதனால தான் உங்கள்கிட்ட அப்படியே பேசிட்டேன்.
இந்த கலர் காம்பினேஷன் எப்போயுமே நல்லா இருக்குங்க. நல்லா இருந்துச்சு இல்லையா? க்ரீன் வித் மெஜந்தா கலரு, நல்லா டபுள் ஷேட் அப்படியே அடிக்குது. அந்த லீஃப், அதில் இருக்கக்கூடிய லீஃப் டிசைன் ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாத்துலேயும் டேக் வந்து மென்ஷன் ஆகிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவாகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாகவும் கொடுத்த ஒரு சந்தோஷத்தோட இந்த வீடியோவோட எண்டுக்கே வந்துட்டோம். நாம் சொன்ன மாதிரி நம்ம ஷாப்போட ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா sppsilks அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. அடுத்து நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாய்.